வணக்கம். நலம்தரும் நத்தைச்சூரி. இயற்கையின் கொடையான புல், பூண்டு, செடி, கொடி, மரம் அனைத்தும் மனித இனத்திற்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படுகிறது. இவற்றில் பல நோய் தீர்க்கும் குணம் கொண்டவை. சித்தர்கள் இவற்றை மூலிகைகளாக கொண்டு பலவிதமான நோய்களை குணப்படுத்தி வந்துள்ளனர். மேலும் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் வலுவையும் கொடுக்கக்கூடிய கற்ப மூலிகைகளை பற்றி கூறியுள்ளனர். கற்பம் என்றால் உடலை நோயின்றி ஆரோக்கியமாக வைக்கும் முறை. இதில் நத்தைசூரி என்னும் மூலிகை பற்றி அறிவோம். இவை இந்தியா முழுவதும் காணப்படும் மூலிகையாகும். குறிப்பாக தமிழகத்தில் மணற்பாங்கான இடங்களில் அதிகம் வளர்கின்றது. இது பூண்டு வகையை சார்ந்தது. நான்கு பட்டையான தண்டுகளையும் எதிரடுக்கில் அமைந்த காம்பற்ற இலைகளையும் மிகச்சிறிய பூக்களையும் கொண்டதுதான் நத்தைச்சூரி. இதன் வேர் மற்றும் விதை மருத்துவ பயன் கொண்டவை. வேர் நோய் நீக்கும் தன்மை கொண்டது. விதை உடல் சூட்டை போக்கி உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். சீதபேதி பெருங்கழிசலை போக்கும். உடல் தேற, நோயின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு உடல் தேற நத்தைச்சூரியின் விதையை பொடித்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் நோயின் தாக்கம் குறைவதுடன் உடலும் வலுப்பெறும். நத்தைசூரியின் விதையை லேசாக வறுத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து பாலில் கொதிக்க வைத்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை இருவேளையும் அருந்தி வந்தால் உடல் சூடு தணிவதுடன் உடலில் உள்ள தேவையற்ற ரசாயன வேதிப்பொருட்கள் வெளியேற்றி சிறுநீரக கல்லையும் உருவாக்காமல் தடுக்கும். மேலும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும். பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் உண்டாகும் அதிக உதிரப்போக்கை தடுக்கும். வெள்ளைப்படுதலை குணமாக்கும். நத்தைசூரியின் விதையை பொடியாக்கி சம அளவு கற்கண்டு பொடி கலந்து காலையும் மாலையும் ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் வெப்பத்தினால் உண்டான வயிற்றுக்கடுப்பு கழிசல் நீங்கும். பத்து கிராம் நத்தைசூரி வேரை காய வைத்து பொடியாக்கி பசும்பாலில் கலந்து கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் தாய்ப்பால் பெருகும். நத்தைசூரி வேரை இடித்து இருநூறு மில்லி தண்ணீரில் கொதிக்க வைத்து ரெண்டு மணி நேரம் ஊற வைத்து வடிகட்டி தினமும் ஐம்பது மில்லிகிராம் நாள் ஒன்றுக்கு மூன்று வேளை குடித்து வர காய்ச்சல் மற்றும் நோயின் தாக்கம் குறையும். நத்தைசூரி தைலம். நத்தைசூரி வேர், நாயுருவி வேர், வன்னி வேர், உத்தாமணி வேர், தூதுவாழை வேர், விளாவேர், பாகல் வேர், வேப்பம்பட்டை, கடுக்காய், மிளகு, வெள்ளுள்ளி, வசம்பு, திப்பிலி, குப்பைமேனி, துத்தி வேர் இவற்றை சம அளவு எடுத்து இடித்து ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வைத்துக்கொண்டு அடிக்கடி உடலில் தேய்த்து வந்தால் சரும பாதிப்பு நீங்குவதுடன் உடல் சூடு தணியும். தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி உதிர்வதும் குறையும். நன்றி.